மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த கார்த்திகை மாத பலன்கள், டிசம்பர் மாத பலன்கள் ஆச்சு. டிசம்பர் என்னது, டிசம்பர் ஆயிடுச்சா? சந்தோஷம். அவர் வந்து என்ன பண்ணுறார், அதிச்சார பயிற்சி முடியுது, முடிஞ்சு மிதுனத்துக்கு போயிட்டார். ஓகே, இதனால் என்ன ஏற்படும்? ஒன்றும் ஏற்படாது. 12 கூடியவன் மூன்றில் மறைவதால் விபரீத ராஜயோகம் ஏற்படும். காலையில் நியூஸ் பார்த்தேன், பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் தங்கத்தை வாடகை கூடுற சிஸ்டம் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. தங்கம் விற்கிற விலையில் தங்கம் இனிமேல் வாங்க முடியுமானே தெரியும். பண்ண ஒன்றும் அச்சீவ் பண்ணவே இல்லைங்கிறதெல்லாம் அவங்க மறந்துடுவாங்க. அட்லீஸ்ட் இதையாவது நீங்கள் பண்ணுங்கள். மூன்றாம் இடத்துல குரு பகவான் மறையும் பொழுது விபரீத ராஜயோகம். பிரிந்து போனவர்கள் ஒன்று சேர்றீங்க, ரொம்ப சந்தோஷமான விஷயம்லாம் நடக்க போகுதுங்க. சும்மா சாதாரணலாம் கிடையாது. நீங்கள்லாம் சும்மாவே சூப்பராக இருப்பீங்க. இதில் வேற குரு வேற பார்த்துறாரு, அப்போ சூப்பர் சூப்பராக இருப்பீங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த கார்த்திகை மாத பலன்கள், டிசம்பர் மாத பலன்கள் ஆச்சு. டிசம்பர் என்னது, டிசம்பர் ஆயிடுச்சா? இப்போ தான் 2025 பிறந்த மாதிரி இருக்குது. திரும்பி பார்த்தா 11 மாதம் முடிஞ்சு போச்சா? ஆமாம், சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சினே இந்த வருஷம் போயிடுச்சு. என் அனுபவத்தில் நான் சொல்லுகிறேன் நண்பர்களே, நான்லாம் ஒரு 12-13 வயசுலேருந்து ஜாதகம் பார்க்குறேன். அந்த என் அனுபவத்தில் சொல்லுகிறேன், இந்த அளவுக்கு பிஸியான ஒரு வருடம் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. அத்தனை கிரக பயிற்சி. ரைட், இந்த கிரக பயிற்சிகளில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பயிற்சி தான் பிரதானமாக கருதப்பட்டது. அந்த சனி வக்கர நிவர்த்தி நவம்பர் 28 இன்னையோடு அடையிறாருங்க. இன்னைக்கு தான் சனி வக்கர நிவர்த்தி அடைகிறார். எல்லாருமே போய் நம்ம சனியை ப்ரே பண்ணிக்கணும். மேஷராசிக்காரர்கள்லாம் ஏழரை சனி வக்கரமாக இருந்து ரொம்ப டென்ஷன் பண்ணார். இந்த 12ஆம் இடத்து சனி பகவானால் மாபெரும் பாதிப்புகள் எல்லாம் நீங்கள் அடைஞ்சிங்க. ஸோ இப்போ இந்த 12ஆம் இடத்து சனி பகவான் என்ன பண்ணார், நிம்மதியின்மையை கொடுத்தாரு, தூக்கமின்மையை கொடுத்தாரு. பல பேருக்கு வந்து இந்த 12ஆம் இடத்து சனி பகவானால் ஒரு பொழப்பை ஒரு தெளிவாக பார்க்க முடியலங்கிற மாதிரி சுச்சுவேஷனை போன மனசு அலைப்பாயிரதெல்லாம் அந்த 12ஆம் இடம் தான். நண்பர்களே, மனம் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அதில் கமிட்மெண்ட்டுங்கிறது அடுத்த முக்கியமான விஷயம். நம்ம சில பேர் பிஸ்னஸ் ஆரம்பிப்போம், ஆனால் கன்சிஸ்டண்ட்டாக இருக்க மாட்டோம். அப்படியே அதை வாட்ஸ்அப் குரூப் மாதிரி தான், தோங்கின கையோடு அதை விட்டுருவோம், மறந்துடுவோம். அதுக்கப்புறம் அதில் இன்வால்வ்டாக இருக்க மாட்டோம். 12ஆம் இடத்துல சனி இருக்கும்போது மேசராசிக்காரங்களுக்கு இந்த ப்ராப்ளம் தான் இருந்திருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது எதுலேயுமே ஒரு இன்வால்மெண்ட்டாக இல்லாமல் துவக்கி வச்சதோடு சரி, நம்ம இன்வால்மெண்ட்டாக இல்லைங்கிற மாதிரி அதெல்லாம் இன்னையிலேருந்து சரியாக போகுது. காரணம், இன்றைக்கி தான் சனி வக்ர நிவர்த்தி அடைக்கிறார். ஓகே, இப்போ டிசம்பர் மாதத்தில் என்ன நடக்க போகிறது? டிசம்பர் மாதம் இருக்கவே இருக்குங்க நம்ம குரு பயிற்சி. குரு மிஸ்டர் குரு கடகத்தில் இருக்கார். கடகத்திலிருந்து திரும்ப மிதுனத்துக்கு போகிறார். இது என்னங்க வர வர சிஎம் விசிட் மாதிரி ஆயிடுச்சு. எந்த சாலையில் டிராஃபிக் ஜாமு, எந்த சாலையில் ஃப்ரீ, அந்த மாதிரி ஆகிட்டோம். நாங்கள் கூட டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் மாதிரி ஆகிட்டோம். எப்பெல்லாம் பிஸி, எப்பெல்லாம் ஃப்ரீன்னு. அப்போ 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வர்ற 5ஆம் தேதியிலேருந்து என்ன பண்ணுறார், மிதுனத்துக்கு போகிறார். மிதுனத்துக்கு போகிறார், சந்தோஷம். அவர் வந்து என்ன பண்ணுறார், அதிச்சார பயிற்சி முடியுது, முடிஞ்சு மிதுனத்துக்கு போயிட்டார்.
ஓகே, இதனால் என்ன ஏற்படும்? ஒன்றும் ஏற்படாது. 12 கூடியவன் மூன்றில் மறைவதால் விபரீத ராஜயோகம் ஏற்படுகிறது. இன்றைக்கி காலையில் நியூஸ் பார்த்தேன், பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் தங்கத்தை வாடகை கூடுற சிஸ்டம் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. தங்கம் விற்கிற விலையில் தங்கம் இனிமேல் வாங்க முடியுமானே தெரியல, அந்த மாதிரிலாம். ஸோ குரு பகவான் மூன்றில் மறைந்து இருக்கின்ற இந்த ஒரு மாதமாவது தங்கத்திற்கு ஏதேனும் செய்யுங்கள். இப்பொழுதாவது நீங்கள் நம்ம ஒரு நாளைக்கு இவ்வளோ அப்படின்னு எடுத்து வச்சாது இந்த மாதத்தினுடைய எண்டில் தங்கம் வாங்கி காட்டுங்க. உங்கள் ஒய்ஃப் கழுத்தில் ஒரு பவுன் செயின் பார்த்தீங்கன்னா அப்படி போட்டு வா இந்த ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஜில்லுன்னு ஆயிடுவாங்க. அவ்வளோதான். இந்த வருஷம் பண்ண ஒன்றும் அச்சீவ் பண்ணவே இல்லைங்கிறதெல்லாம் அவங்க மறந்துடுவாங்க. அட்லீஸ்ட் இதையாவது நீங்கள் பண்ணுங்கள். மூன்றாம் இடத்திலே குரு பகவான் மறையும் பொழுது விபரீத ராஜயோகம் என்பது கிடைக்கிறது. மூன்றில் இருக்கின்ற குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக துலாத்தை பார்க்கிறார். துலாத்தில் இருந்த டீம் எல்லாம் எங்கப்பா? துலாத்தில் இருந்த டீம் எல்லாம் போயிடுச்சு. அது அத்தனை விருச்சிகத்துக்கு போய் தனுசுக்கு போயிட்டுருக்கு. இந்த வருடம் என்ன ஆச்சுன்னா, இந்த மாதம் விருச்சிக ராசியில் யார் இருந்தார்? மிஸ்டர் செவ்வா. இந்த ஆள் விருச்சிகத்துக்கு வந்து ஆட்சி பெற்றாலே போதும், நம்ம ஜோதிடர்கள்லாம் வந்துடுவாங்க. கமான், எனக்கு தெரியுமா, நான் சுனாமி வருது நான் பார்த்தேன், சுனாமி வரப்போகுது, பூமி தாய் வாயை புழக்க போகிறா. ஜோதிடம் எனும் அருங்கலை மக்களை ஒன்றிணைக்கவும் மக்களை அமைதிப்படுத்தவும் மக்களுக்கு சந்தோஷத்தை தரவும் மட்டுமே. ஜோதிடம் எனும் அருங்கலை யாரையும் பயமுறுத்தலை, நான் யாரையும் விமர்சித்து சொல்லலை. பட் ஆனால் எட்டாம் இடத்துல இந்த செவ்வாய் ஆட்சி பெறும்போது ஒரு ஸ்டண்ட் பண்ணுவார். அதனால தான் டிசம்பர் மாதம் சென்னையில் பெருமழை இதெல்லாம் சொல்கிறது. சென்னை மாதிரி நிறைய இடங்கள்ல அந்த மாதிரி ஸ்டண்ட் பண்ணுவார் செவ்வாய். காரணம் என்ன? செவ்வாய்க்கு திரிகோணத்தில் சனி இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா ஏதாவது ஒரு புயல் வந்துடும். இன்னைக்கு காலைல கூட பார்த்தேன், வடகிழக்கு பருவமழை ஏதோ ஒரு புயல் வருதான், வாங்க புயல் கமான். இப்போ தான் போன புயலுக்கு ஒரே பில்டப் கொடுத்து நானும் சிந்துவும் ஸ்ரீமடத்தில் என்ன பண்ணுறது, ஆஹா அன்றைக்கி யாகம் நடக்குமா இல்லையா, இன்றைக்கி சாயந்தரம் வேள்வி இருக்கா இல்லையான்லாம் பயந்தோம். அந்த புயல் ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. நம்ம ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணாலே இந்த புயலுக்கெல்லாம் காது கேட்டுரும் போல இருக்கு, போயிடும் போல இருக்கு. அப்போது 12ஆம் இடம் 8ஆம் இடத்துல இது வந்து பார்த்திங்கன்னா இவர் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். யார்? செவ்வாய் பகவான். செவ்வாயோடு சேர்ந்த சுக்கிரனும் புதனும் கூட ஆட்சி பெற்றிருக்கிறார்கள். எல்லாருமா சேர்ந்திருக்காங்க. அப்படியே இது குரு பார்வை வந்து 12ஆம் இடத்துல படுகிறது. அப்படியே குரு பார்வை எங்கே படுது? இந்த டிசம்பர் மாதத்தினுடைய 10 தேதிகளில் இவங்க டீமே அப்படியே தனுசுக்கு போயிடுது. கமான், 12 தனுசுக்கு போனவங்களை அப்படியே குரு பார்க்குறார். பார்த்து என்னப்பா அப்படிங்கிற, ஒன்றும் இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி குரு வந்து பார்த்துறார், டீமாக பார்த்துறார், எல்லாரையும் பார்த்துறாரு. அப்போ இவங்களுக்கு என்ன ஆகுது? செவ்வாய் பகவானை குரு பார்த்துடுறார், இவரை குரு பார்த்துடுறார். யார்? குருவை குரு பார்த்துடுறார், குருவை குரு பார்த்துடுறாரா? அடுத்ததாக சுக்கிர பகவானை தாங்க சொல்கிறேன். அவர் தான் அசுர குரு சுக்கராச்சாரியாராச்சே, அவரை குரு பார்த்துடுறார். அடுத்ததாக குரு பகவான் வந்து புதனை குரு பார்த்துடுறார். எல்லாருமா. ஸோ அப்போது இந்த அசுரகுரு சுக்கிராச்சாரியார், தேவகுரு பிரகஸ்பதி ரெண்டு பேரும் ஒன்றுக்கு ஒன்று இப்படி பார்க்குறாங்க. இதான் ஒரு வித்தியாசமான சம்பந்தம். அசுரகுரு சுக்கராச்சாரியாரும் தேவகுரு பிரகஸ்பதியுமாக ஒன்று ஒன்று பார்க்குறாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இந்த தேவகுரு பிரகஸ்பதி ரெண்டு கூடையவனாக இருக்கான் உங்களுக்கு சுக்கிரனை. அப்போ டிசம்பர் மாதம் பணம் வரும் மாதமாக இருக்கிறது. சுக்கிரனை பார்த்ததால் நீங்கள் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்குகிறது. பிரிந்து போனவர்கள் ஒன்று சேர்றீங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம்லாம் நடக்க போகுதுங்க, சும்மா சாதாரணலாம் கிடையாது.
நீங்கள்லாம் சும்மாவே சூப்பராக இருப்பீங்க. இதில் வேறு குரு வேறு பார்த்துறாரு, அப்போ சூப்பர் சூப்பராக இருப்பீங்க. அப்போ இந்த டிசம்பர் மாதத்துக்குள்ளே நீங்கள் நினச்சதெல்லாம் நிறைவேற போகுது. ஏன்னா இவங்க அத்தனை பேரும் குருவோட இடத்துக்கு போகிறாங்க, இவங்க அத்தனை பேரும் உங்களோட பாக்கியஸ்தானத்துக்கு போகிறாங்க. பாக்கியஸ்தானத்தில் இத்தனை பேர் இருக்கும்போது என்ன ஆகுது, பெரிய லெவலில் ரீச் ஆகிடுறீங்க, அதிர்ஷ்டம் கொட்டுது. குரு பகவானுடைய பொன்னான பார்வையால் அதிர்ஷ்டம் என்பது பெருகுகிறது. இந்த டிசம்பர் மாதத்தில் மிகச்சிறப்பான விஷயங்கள் எல்லாரும் நார்மல் ஆகிடுறாங்க. அப்பாடா என்னாச்சு, தூக்கம் துயில் கலைந்ததுன்னு சொல்லணும். ஒரு வழியாக சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார், ஒரு வழியாக குரு அதிச்சாரத்துலேருந்து ரிட்டர்ன் வந்துட்டார், ஒரு வழியாக எல்லாம் ஹோம் பேக் வந்துட்டாங்க. அப்பா இனிமையாவது ஒரு மாதமாவது என்னை பொழைக்க விடுங்கடா அப்படிங்கிறது தான். ரொம்ப நாளாக பிஸியாக இருந்தேன். அந்த கேம்பெயின், இந்த campaign, safety campaign, quality campaign, production campaign. டேய் என்னை வேலை பார்க்க விடுங்கடா, என் வேலையை நான் பார்க்கவே இல்லை, மந்த்லி ரிப்போர்ட் இன்றைக்காவது என்னை போட விடுங்கடா. அந்த மாதிரி தான் நம்ம ஆஃபீஸில் சில நாள் நம்ம வேலையை பார்க்குறதுக்கு பதிலாக ஒரு எக்ஸ்ட்ரா அந்த கோஆர்டினேட்டர் வேலையெல்லாம் பார்த்துட்டு சுற்றிட்டு இருப்போம். நம்ம வேலையை பார்க்க விட மாட்டானுங்க. அந்த மாதிரி தான் இந்த மாதம் முழுவதாக, நவம்பர் மாதம் முழுவதும் மேஷராசிக்காரங்க நினச்சி பாருங்கள், உங்கள் வேலை என்னவோ அதை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, எல்லார் வேலையும் பார்த்துருப்பீங்க, சம்பந்தம் இல்லாமல். அப்போ இனிமேயாவது இந்த ஒரு மாதமாவது உங்கள் குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கான பொருட்கள் என்னங்கிறத தேடி தேடி வாங்குறீங்க, உங்களுக்கான உணவுகள் என்னங்கிறத தேடி தேடி சாப்பிட்றீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க. அதனால தான் நான் சொன்னேன், குருவை குரு பார்க்கிறார். யார்? குருவை அசுரகுரு சுக்கராச்சாரியாரும், அசுரகுரு சுக்கிராச்சாரியார் தேவகுரு பிரகஸ்பதியும் பார்க்கிறார். மேஷராசிக்காரர்கள் இந்த மாதம் தான் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க. பிரிந்து விட்டு போன சொந்தங்கள் எல்லாம் சேரப்போகிறது. அப்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க மேஷராசிக்காரர்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்க.